ஒரு ஏழை முயற்சி பண்ணால் பணக்காரனாக மாற முடியும். ஒரு கோழை முயற்சி பண்ணால் வீரனாகவும் மாற முடியும். Because முயற்சி பண்ணால் முடியாதுன்னு இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. இது நம்ம டோரா புஜ்ஜிக்கு கூட தெரியும்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
இப்படி முயற்சி பண்ணி முடியாததையும் முடிச்சு காட்டுற மனுஷன் இந்த முயற்சியால் மரணத்தை ஜெயிச்சு காட்ட முடியுமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நாம் வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன விஷயத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி காட்டி வாழ்ந்து காட்டினவர் தான் நம்ம வள்ளலார். அது மட்டும் இல்லாமல் அந்த மரணமில்லாத வாழ்க்கையை வாழ நமக்கும் வழிகாட்டினவர் தான் நம்ம வள்ளலார். இந்த மனித குல வரலாற்றிலே யாராலையும் ஜெயிக்க முடியாத ஒரு வீரன் இருக்கானா அது மரணமாக தான் இருக்கும். மரணத்தை ஜெயிச்சவங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அப்படிப்பட்ட மரணத்தையே மண்டையில் ஒன்று வச்சு மருகையா பண்ணவர் தான் நம்ம வள்ளலார். வணக்க மக்களே, இந்த வீடியோ சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது நம்ம தலையெழுத்தை மாற்ற போகிற உண்மை தலைவனோட வரலாறு, சிதம்பரம் ராமலிங்கம் எனும் வள்ளலார் வரலாறு வரலாறு வரலாறு. யார் இந்த வள்ளலார்? 1823 பிறந்தார். 51 வருஷம் வாழ்ந்தார். அப்புறம் ஒரு நாள் யார் கண்ணுக்கும் தெரியாமல் மாயமாக மறைஞ்சு போயிட்டார். பொதுவாக நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச வரலாறு இதுதான். ஆனால் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மை வரலாறு இன்னும் நிறைய இருக்குது. அந்த உண்மை வரலாறை ஒரே ஒருத்தரால் மட்டும்தான் உறுதியிட்டு சொல்ல முடியும். அவர் தான் நம்ம வள்ளலார். வள்ளலார் யாருங்கிற உண்மையை வள்ளலாரை தவிர வேற யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ வள்ளலார் வாயாலேயே வள்ளலாரை பற்றி என்ன சொல்கிறாருங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என இந்த யுகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் அப்படின்னு காலரை தூக்கி சொல்றாரு நம்ம வள்ளலார். சில பேருக்கு அர்த்தம் புரியலாம், பல பேருக்கு வசனமே புரியலன்னு குழம்பலாம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
கவலையை விடுங்க, அடியேன் உங்களுக்கு விளக்கி சொல்றேன். அகத்தே கருத்து. அகம் என்பது நமக்குள்ள இருக்கிற நம்மளை குறிக்கும். அதாவது நம்மளுடைய ஆன்ம தரத்தை குறிக்கும். இந்த ஆன்ம தரம் என்பது கருத்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது அஞ்ஞானம் எனும் இருளில் இருக்கு. ஏன் அஞ்ஞானம் எனும் இருளில் இருக்கு அப்படின்னா தான் யாருங்கிற உண்மையை தெரிஞ்சிக்காம இருக்கு. இந்த உலக மக்கள் அனைவரும் தான் யாருங்கிற உண்மையை அகத்துல தெரிஞ்சிக்காம கருத்து இருக்காங்க, அதாவது அறிவு விளக்கம் இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. புறம் என்பது உடம்பை குறிக்கிறது. இந்த உடம்பை வச்சு வாழக்கூடிய புற வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த புற வாழ்க்கையில் நம்ம அறிவை வளர்த்துக்க நம்ம எதை எதையோ தேடி தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம யாருங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிறதே கிடையாது.
இதனால் என்ன ஆகுதுன்னா, இளமையாக இருந்த நம்ம உடம்பு முதுமை அடைந்து மரணத்தை தழுவுது. நாம் உடுத்துகிற ஆடையை சரியாக பயன்படுத்தலைன்னா அது வெளுத்து போகுது இல்லையா? அந்த மாதிரி நமக்கு இருக்கிற ஆறு அறிவை இந்த உலக விஷயத்தில் மட்டுமே பயன்படுத்தி நமக்குள்ளார நாம் யாருங்கிற உண்மையை தேடாமல் காலத்தை வீணடித்து வயதாகி மண்டை நரைச்சி செத்து போகிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த உடம்பையும் நமக்கு இருக்கிற ஆறு அறிவையும் சரியாக பயன்படுத்தாமல் வாழ்க்கையை வீணடித்து இந்த உடம்பை வெளுத்து போக செய்கிறோம். இதைத்தான் நம்ம வள்ளலார் புறத்தே வெளுத்து அப்படின்னு சொல்கிறார். இப்படி புறத்தில் தான் யாருங்கிறது தெரியாமல் அகத்தில் ஆன்ம விளக்கமும் இல்லாமல் அழிஞ்சு போகிற மக்களுக்கு தான் யாருங்கிற உண்மையை தெரிஞ்சிக்க சன்மார்க்கம் எனும் அறிவு, ஆன்ம அறிவு விளங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை அறிமுகப்படுத்துகிறாரு இந்த உலகத்துக்கு. எதுக்காக அந்த வாழ்க்கையை நமக்கு அறிமுகப்படுத்துறாருன்னா, இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கை இக வாழ்க்கைன்னு சொல்லப்படும். இந்த இக வாழ்க்கையில் நமக்கு மரணம் கண்டிப்பாக இருக்குது. இந்த மரணத்தை தடுக்கிறதுக்கு நமக்கு ஆன்ம அறிவு வேணும். இந்த ஆன்ம அறிவை நம்ம பெற முடிஞ்சால் நமக்கு கடவுள் உண்மை விளங்க ஆரம்பிக்கும். இந்த கடவுள் உண்மையால் கடவுள் நிலை அறிந்து அம்மையமாகலாம். அதாவது கடவுளாகவே நம்ம மாறலாம். கடவுளுக்கு அழிவில்லை, கடவுளோட இன்பத்துக்கு அளவே இல்லை. தன்னோட ஆன்ம அறிவால் கடவுள் உண்மை அறிந்து கடவுளாக மாறும் மனிதனுக்கு மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வு கிடைக்கும். இப்படி வாழக்கூடிய வாழ்வுக்கு பேர் தான் பரவாழ்வு, கடவுள் வாழ்வுன்னு சொல்லுவாங்க. இந்த வாழ்க்கையை இந்த உலகத்திலேயே உலக மக்கள் எல்லோரும் அடையணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான காரணத்துக்காக தான் உயிர் இரக்கம் எனும் சன்மார்க்க வாழ்க்கையை நோக்கி உலக மக்கள் அனைவரையும் வழிநடத்துகிற வேலையை வள்ளலார் பார்க்குறார். அது மட்டும் இல்லாமல் மனிதர்கள் எல்லோரும் மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வை அடையணுங்கிறது அந்த உண்மை கடவுளோட விருப்பமாகவும் இருந்திருக்கு. இந்த காரணத்தால் தான் கலியுகத்தில் உண்மை கடவுளால் வள்ளலார் வருவிக்க உற்றார், கடவுளர்களை பெற்றார். இப்போ மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வில் இருந்து இந்த உலக மக்களையும் உயிரிழக்க பாதையில் வழி நடத்திட்டு இருக்கார். ஸோ இதிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, வள்ளலார் நம்மள மாதிரி இந்த பூமியில் வாழ்ந்து சாக வந்தவர் இல்லை. இந்த பூமியிலே சாகாமல் வாழ்ந்து காட்ட வந்தவர். அந்த வாழ்க்கையை உலக மக்களும் அடைவதற்கு வழிகாட்ட வந்தவர். அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம வள்ளலாரோட பிறப்புக்கான வரலாறு. இதுதான் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மை வரலாறு. இன்னும் இது போல் நிறைய இருக்குது. அதையெல்லாம் இனி வரக்கூடிய பதிவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
அது வரைக்கும் காத்திருங்கள். இது maniyinkural, நம் மாற்றத்திற்கான குரல். நன்றி.